மரபு கவிஞர்கள் இன்றைக்கு இருக்காங்க. இந்த ஹைக்கூ சம்பந்தமா ஒரு பட்டிமன்றமே மதுரையில இரா மோகன் ஐயா நடத்தினாங்க. அந்த மாதிரி இருவேறு கருத்து இருக்கதான் செய்யும். ஆனா இதை பொறுத்தளவுல அதாவது இதுக்கு வந்து 6லிருந்து 60 வரை இதை ரசிக்கலாங்க. இந்த ஹைக்கூ கவிதையை 6 வயது பையனுக்கும் பிடிக்கும், 60 வயதுக்காரவங்களுக்கும் பிடிக்கும், பரவலா எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு நல்ல ஒரு வடிவம். இப்ப மரபு கவிதைக்குன்னா அந்த வாசகர் ஒரு சிறிய வட்டம், புது கவிதைக்குன்னா அதுக்கு ஒரு சிறிய வட்டம். ஆனா ஹைக்கூ கவிதை என்பது மிகப்பெரிய படித்தவர்கள் முதல் சாதாரண பாமரன் வரை எல்லாரும் படிக்கலாம். ஒரு எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு இலக்கியம் ஆயிடுச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரபல இதழ்கள் எல்லாத்துலயும் ஹைக்குக்குன்னு ஒரு சிறிய இடம் ஒதுக்கி எல்லா இதழ்கள்லையும் ஹைக்குவை பிரசுரம் பண்றாங்க.
நீங்க ஒரு 8-9 புத்தகங்கள் வந்து ஹைக்கூ கவிதைகளை பற்றி மட்டுமே எழுதியிருக்கீங்க. நிறைய இணையதளங்கள்லாம் உங்களுடைய கவிதைகள் வெளியிட்டு இருக்கீங்க. உங்களுடைய மனதை பாதித்த, உங்களுக்கு மிகவும் பிடித்த ஹைக்கூ அப்படின்னு ஏதாவது இருக்கா சொல்லுங்களேன்.
இல்ல, நான் 2000 ஹைக்கு எழுதியிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு
உங்களுடைய படைப்புகள் இல்ல, மற்றவர்களுடைய படைப்புகள்.
அது அந்த அறிவுமதி சொன்னார் பாருங்க, அவரு மரம் வெட்டிய கோடாரி பார்த்துக்கொள் கடைசி மலைத்துளி. இது அறிவுமதியோட ஹைக்கு. பாத்தீங்கன்னா இன்னைக்கு மரத்தை பூரா வெட்டிக்கிட்டே வரோம், அது மழை இல்லாம போயிடும். அப்ப அந்த மரம் வெட்டுற கோடாரியே பாத்தீங்கன்னா நீ கடைசியா பாத்துக்க அந்த மலைத்துளி அப்படின்னு சொல்லி அறிவுமதி எழுதினாரு.
இன்னைக்கு பொதுவா அந்த ஹைக்கூ எடுத்துக்கிட்டோம்னா சார், இளைஞர்கள் எழுதுறாங்க, கவிஞர்கள் எழுதுறாங்க. பெண்கள் மத்தியில இந்த ஹைக்கூக்கு வந்து எப்படி வரவேற்பு இருக்கு? பெண்கள் நிறைய பேர் அந்த ஹைக்கூ எழுதுறாங்களா?
நிறைய இந்த ஹைக்கு கவிஞர் சொன்னேன் பாருங்க, இதுல வந்து பெண்பா புறவர்கள் அந்த இலக்கியத்துல அந்த காலத்துல இருந்தாங்க. காக்கை பாடினியார், நிறைய பெண்பா புறவர் இருந்தாங்க. இப்ப வந்து கொஞ்சம் அருகி வந்தது. ஆனா இந்த ஹைக்கு கவிதை தொகுப்பு நூல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வெளியிடுறாங்க. அதுல சம பங்கு வந்து பெண்கள் எழுதுறாங்க.
சமுதாய பிரச்சனைகள்ல வந்து இந்த ஹைக்கூ கவிதைகள் எப்படியெல்லாம் வெளிப்படுத்துகின்றன, அதனுடைய தாக்கங்களை, பிரச்சனைகளை எப்படியெல்லாம் அந்த ஹைக்கூ கவிதைகள் மூலம் இன்னைக்கு படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
உண்மையிலும் உண்மை, எழுத்து இடமாற்றம், நகரம் நரகம். இன்னைக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா சென்னை மாநகரத்திலேயே பார்த்துட்டீங்கன்னா ஒரு இயந்திரமயமா இருக்காங்க. அப்ப அந்த நகரத்தில் நான் வாழ்க்கைய ஒரு கிராமத்துல இருந்து வந்தவங்களுக்கு தான் பிறந்த மண்ணு மாதிரி இல்லையேன்னு வருத்தப்படுவாங்க. அப்ப அந்த உணர்வை பதிவு பண்றதுக்கு நம்ம எழுதுறோம். உண்மையிலும் உண்மை, எழுத்து இடமாற்றம், நகரம் நரகம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆண் பெண் உரிமையெல்லாம் சொல்றோம், அதையும் சொல்றோம். எழுத்திலும் அநீதி, எழுத்திலும் அநீதி. ஆண் நெடில் தொடக்கம், பெண் குறில் தொடக்கம். ஒரு பெண்ற அந்த சொல் கூட வந்து குறில்ல ஆரம்பிக்குது அப்படின்றத வந்து நம்ம சொல்றோம். அது நிலவை சொல்றோம். எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்கவில்லை நிலவு. எதை வேணாலும் பாடலாங்க.
பார்ப்பவர் சிரிக்கையில், பார்ப்பவர் சிரிக்கையில் உள்ளுக்குள் அழுகிறார்கள் திருநங்கைகள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருநங்கைகள் பற்றிய ஒரு விழிப்புணர்வு இன்னைக்கு வந்துருச்சு. ஆனா பாத்தீங்கன்னா அவங்கள ஒரு கேலி பொருளா, ஒரு நகைப்புக்குரிய செயலா சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு உள்ள குமுறலை பதிவு பண்றதுக்கு ஒரு ஹைக்கூ. இப்படி எதை வேணாலும் சொல்லலாம். அதான் ஹைக்கூவோட வெற்றி.
உங்களுடைய பின்புலம் பாத்தீங்கன்னா ஒரு கிராமம் சார்ந்த பகுதியிலிருந்து வந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து குளோபலைசேஷன், பிரைவேடைசேஷன் அப்படிங்கிற மாதிரி நகரமயமாக்கல், உலகமயமாக்கல் அப்படின்னு சொல்லி வந்தது. கிராம பின்னணி உள்ள ஒரு வாழ்க்கையையும் நகர பின்னணி உள்ள ஒரு வாழ்க்கையையும் தொடர்பு படுத்தி ஏதாவது ஹைக்கூ கவிதைகள் இருந்தால் அதை கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா. வெளியை விற்று ஓவியம் வாங்கின்றனர், வெளியை விற்று ஓவியம் வாங்குகின்றனர், உலகமயம். இப்படி பாத்தீங்கன்னா உலகமயம், பொருளாதார மயம் சொன்னா கூட இன்னைக்கு மக்களுக்கு வாழ்வாதார பிரச்சனைன்றது கண்டிப்பா தேவை. அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உண்டாக்கணும். அப்ப கிராம மக்கள் கிராமத்திலே வாழ்றதுக்கு அவங்களுக்குரிய ஒரு இதை செய்யணுன்றக்காக எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கைக்கு பொருளா எடுத்துக்கிட்டு பாட முடியும்.
இது தொடர்பா வந்து ஹைக்கூ கவிதைகள் மட்டும் இல்லாம மரபு கவிதைகள் இல்ல புது கவிதைகள் இருந்தா கூட சொல்லுங்களேன்.
சொல்லலாம். இதே நான் வந்து புதுக்கவிதை எழுதினேன். பாத்தீங்கன்னா, கடற்கரையில் வீற்றிருந்த காதலியின் சிரிப்பிற்கு தடை விதித்தேன். கடற்கரையில் வீற்றிருந்த காதலியின் சிரிப்பிற்கு தடை விதித்தேன். காரணம், கலங்கரை விளக்கம் என்று கருதி கப்பல்கள் வந்துவிடுமே. இந்த மாதிரி பெரிய கவிதைகள் எழுத முடியும். ஆனா இதெல்லாம் படிக்கிறதுக்கு மக்களுக்கு இன்னைக்கு நேரம் இல்லை. இப்ப 3 வரியில வந்து வெட்டு 1 துண்டு 2 அப்படி சார்பா நம்ம கைக்குள்ள சொல்லும் போது அது எல்லா மக்களையும் போய் சென்றடையுது.
இந்த ஹைக்கூ கவிதை துறையில வந்து நீங்க ரொம்ப ஒரு வெகு காலமா இயங்கிட்டு இருக்கிறதுனால உங்களுடைய லட்சியம் என்ன இந்த ஹைக்கூ கவிதைகளை பத்தி?
அதாவது எல்லா கவிஞர்களுடைய படைப்பையும் வந்து நம்ம வந்து ஒரு தனி இணையதளமா உருவாக்கணும். எல்லாருடைய படைப்பும், என் படைப்பு மட்டும் இருக்கு, எல்லா படைப்பாளிகளுடைய படைப்பையும் வந்து ஒரு இணையதளமா ஆரம்பிச்சு ஒரு தனி இதெல்லாம் ஆரம்பிச்சு பிரம்மாண்டமா செய்யணும்ன்ற ஒரு மிகப்பெரிய லட்சியம் இருக்கு. தன்னம்பிக்கை விதை விதைக்கக்கூடிய ஹைக்கூக்களையும் எழுத முடியும். நான் முடிந்தால் முடியாது எதுவும் இல்லை. இப்ப சாதாரண பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல ஒரு படகோட்டி மகனா பிறந்தாரு அப்துல் கலாம். இந்தியாவே வியக்கும் வண்ணம் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியா வளர்ந்து குடியரசுத் தலைவரா ஆனாரு. ஆனா அவர் ஒரு கவிஞர். அவர் வந்து இளைப்பாற இலக்கியம்னாரு. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா ஏதோ வீடு, வாழ்க்கை, தொழில் அப்படியே சுருங்கி விடுறோம். அதுல இருந்து மாறுபட்டு இலக்கியத்துல நம்ம ஈடுபடும் போது நம்மளுடைய இதயம் வந்து இலகுவாகும். இந்த சொல்றாங்க பாருங்க, பிளட் பிரஷர், டென்ஷன், இந்த மாதிரியான நோய்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது. நாம் இளமையாக இருக்க வேண்டுமானால், இனிமையாக வாழ வேண்டுமானால் இந்த இலக்கியம் உதவும். இந்த இலக்கியத்துல அந்த கைக்கு வடிவமும் கண்டிப்பா வந்து ஒரு உதவி புரியும்.
ஹைக்கூ கவிதைகளினுடைய அளவுகள் வந்து மிக சிறியதா இருந்தாலும் அது ஏற்படுத்துகிற அதிர்வுகள், மனதில் ஏற்படுத்துகிற அதிர்வுகள் வந்து ரொம்ப பிரமிப்பானவை. இந்த நிகழ்ச்சியின் மூலமா ஹைக்கூ கவிதைகள் சமூகத்தினுடைய அவலங்கள், சமுதாய பிரச்சனைகள், இது மட்டுமில்லாம எல்லா இயற்கை அழகு எல்லாத்தை பத்தியுமே பாடக்கூடிய ஒரு வடிவம் தான் ஹைக்கூ கவிதம். கவிதையினுடைய இந்த நவீன வடிவம் தான் இந்த ஹைக்கூ கவிதைகள் அப்படிங்கிறத சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நிகழ்ச்சியை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு பொதிகையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.